சமூகம் டிவியினுடைய நேர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு உலக செய்திகளின் ஒரே பார்வையினூடாக இணைந்திருக்கிறோம். அந்த வகையில் புடினின் மிரட்டல் விளையாட்டல்ல ஹங்கேரி பிரதமர் எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. தீவிரப்படுத்தப்படும் தாக்குதல் மற்றும் புதிய ஆயுதங்களினுடைய பயன்பாடு உள்ளிட்ட விளாடிமிர் புடினினுடைய மிரட்டல் என்பது விளையாட்டாக எடுத்துக்கொள்ளக்கூடிய விடயம் அல்ல என ஹங்கேரிய பிரதமர் விக்டர் ஓர்பன் எச்சரித்திருக்கிறார். விளாடிமிர் புடின் மிரட்டல் விடுத்தால் அதில் உண்மை இருக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைனுக்கு எதிரான மோதல் என்பது ஒரு உலகளாவிய போரின் பண்புகளை கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லியும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி மேற்கத்திய நாடுகள் மீதான தாக்குதலை முன்னெடுக்கின்ற வாய்ப்புகளும் உருவாக்கியிருப்பதாக அவர் தெரிவித்திருக்கிறார். அணு ஆயுதம் பொருத்தக்கூடிய ஏவுகணை ஒன்றை உக்ரைன் மீது வீசியதன் பின்னர் புடின் இந்த கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார். ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகளில் ரஷ்யாவுக்கு மிகவும் நெருக்கமானவராக இருக்கின்ற ஓர்பன் விடுத்திருக்கின்ற எச்சரிக்கையில் ரஷ்யாவானது தனது கொள்கையை உலகில் அதன் இடத்தையும் ராணுவ சக்தியையும் அடிப்படையாக கொண்டது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த விஷயத்தில் ரஷ்யா ஏதாவது சொன்னால் அதை தீவிரமாக கருத்தில் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியும் விளாடிமிர் புடின் மிரட்டல் விடுக்கிறார் என்றால் உண்மையில் அது வெறும் வாய்ப்பேச்சு கிடையாது அப்படின்னு சொல்லியும் ஓர்பன் குறிப்பிட்டிருக்கிறார். அது மட்டுமின்றி ரஷ்யாவினுடைய அணு கோட்பாட்டில் மாற்றம் செய்யப்பட்டிருப்பது வெறும் தோரணை அல்ல அப்படின்னு சொல்லியும் ஓர்பன் சுட்டிக்காட்டியிருக்கின்ற அதேவேளை ரஷ்யா தங்களின் அணு ஆயுத விதிகளில் திருத்தம் செய்கிறது என்றால் அதை கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது நமது கடமை அப்படின்னு சொல்லியும் வலியுறுத்தி இருக்கிறார். தீவிர புடின் ஆதரவாளரான ஓர்பன் பலமுறை சமாதான பேச்சுக்களுக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார். அத்துடன் 2022 ரஷ்யா படையெடுத்ததிலிருந்து உக்ரைனுக்கு ராணுவ உதவி அல்லது நிதியுதவியை அனுப்பவும் மறுத்து வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ரஷ்யாவிற்கு போரில் ஆதரவளிக்க ஈரான் முடிவு என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் முக்கிய கமாண்டர்களிடமிருந்து அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்கிறது. அதாவது ரஷ்யா உக்ரைன் போர் உலகம் முழுவதிலுமே தீவிரமாக பரவிக்கொண்டு வருகிறது. இந்த நேரத்தில் ரஷ்யாவிற்கு ராணுவ உதவிகள் தேவைப்படுகிறது. இதன்படி ரஷ்யாவிற்கு ராணுவ உதவிகளோ அல்லது ஆயுத உதவிகளோ தேவைப்பட்டால் அதனை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ வழங்குவதற்கு ஈரான் தயாராக இருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஈரானுக்கு எப்போதெல்லாம் ஒரு பிரச்சனை வருகிறதோ அப்பொழுதெல்லாம் ரஷ்யா ஆதரவாக இருந்திருக்கிறது. அதே போல ரஷ்யாவிற்கு எதிராக ஒரு பிரச்சனை வருகிற போது நிச்சயமாக ஈரான் தன்னுடைய முழு அளவிலான ஆதரவை வழங்கும் அப்படின்னு சொல்லியும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுது உக்ரைன் ரஷ்யா இடையிலான யுத்தம் ஆரம்பித்ததோ அன்றிலிருந்து ரஷ்யா ஈரானுக்கும் ஈரான் ரஷ்யாவிற்கும் தேவையான உதவிகளை வழங்கி வருகிறது. இதுவரை நடந்த யுத்தத்தில் உக்ரைனுடைய பல பகுதிகளை ரஷ்யா கைப்பற்றியிருக்கிறது என்றால் அதற்குரிய முக்கிய காரணம் ரஷ்யாவிற்கான ஈரானுடைய ஆயுத உதவி அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. ஈரான் ரஷ்யாவிற்கு ஒரு மாதத்திற்கு 2000த்திற்கும் அதிகமான சாஹெட் ட்ரோன்களை கொடுத்து வருகிறது. இந்த நிலையில் ஈரானினுடைய முக்கிய இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தளபதிகளிடமிருந்து வந்த செய்தியானது உலக அளவில் பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. ஈரான் ரஷ்யா ஒன்றிணைந்தால் நிச்சயம் உலக அளவில் பெரிய மாற்றத்தினை ஏற்படுத்தும். அது அரசியல் ரீதியாகவும் சரி, யுத்த ரீதியாகவும் சரி, சர்வதேச உறவுகள் ரீதியாகவும் பெரிய அளவிலான அதிர்வலைகளை ஏற்படுத்தும் என்பதால் இந்த அறிவிப்பு முக்கியம் பெற்றிருக்கிறது.
ரஷ்யாவிற்கு சட்டவிரோதமாக விமான பொருட்கள் வழங்கிய இந்திய தொழிலதிபர் அமெரிக்காவில் கைது என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாகி இருக்கிறது. அமெரிக்காவில் ஏற்றுமதி கட்டுப்பாட்டு சட்டங்களை மீறி ரஷ்ய நிறுவனங்களுக்கு விமான உதிரி பாகங்களை வழங்கிய குற்றச்சாட்டில் இந்திய தொழிலதிபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். டெல்லியை தளமாக கொண்ட அரேசோ ஏவியேஷன் நிறுவனத்தைச் சேர்ந்த சஞ்சய் கௌசிக் அமெரிக்காவிற்கு சென்றபோது மியாமியில் கைது செய்யப்பட்டதாக அமெரிக்க நீதித்துறை தெரிவித்திருக்கிறது. ரஷ்யாவில் இருக்கின்ற நிறுவனங்களுக்காக அமெரிக்காவிடமிருந்து விமான பொருட்கள் மற்றும் தொழில்நுட்பத்தை சட்டவிரோதமாக பெறுகின்ற சட்டவிரோத கொள்முதலில் கௌஷிக் இருந்ததாகவும் அவர் தன்னுடைய ஆஸ்திரியாவை தளமாக கொண்ட அசோசியேட் கால்டெனகர் நிறுவனம் மற்றும் பிறருடன் இணைந்து ரஷ்ய நிறுவனங்களுக்கு அமெரிக்க பூர்வீக விமான பொருட்களை பெறுவதற்காக பணியாற்றியதாகவும் அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றதும் குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய தலைவர்கள் மீதான பிடியாணை முடிவு முக்கியமற்றது என்கிறது ரஷ்யா என்கின்றதான ஒரு செய்தியும் வெளியாக இருக்கிறது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு மற்றும் முன்னாள் இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் கலண்ட் ஆகியோருக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த பிடிவாரண்ட்களை ரஷ்யா புறக்கணித்திருப்பதாக அசோசியேட் பிரஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. கிரெம்ளின் செய்தி தொடர்பாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் வெள்ளிக்கிழமை நீதிமன்றத்தினுடைய அதிகார வரம்பை ரஷ்யா அங்கீகரிக்காததால் ICCயினுடைய எந்த முடிவும் முக்கியமற்றது அப்படின்னு சொல்லி கூறியிருக்கிறார். மத்திய கிழக்கு முழுவதும் இஸ்ரேலினுடைய தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இந்த வாரண்டுகள் அழுத்தம் கொடுக்குமா என்பது குறித்து பெஸ்கோவ் கருத்து தெரிவிக்க மறுத்திருக்கிறார். அவை எதற்கும் உதவ வாய்ப்பில்லை அப்படின்னு சொல்லி மட்டுமே அவர் குறிப்பிட்டிருக்கிறார். பொதுவாக ICCயினுடைய நடவடிக்கைகள் எதற்கும் உதவ வாய்ப்பில்லை, அதுதான் முதல் விஷயம். இரண்டாவதாக அதை பற்றி எந்த வகையிலும் கருத்து தெரிவிப்பதில் எந்த அர்த்தமும் இல்லை, ஏனென்றால் எங்களை பொறுத்தவரைக்கும் இந்த தீர்ப்புகள் முக்கியமற்றவை அப்படின்னு சொல்லியும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். ICC கடந்த ஆண்டு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் மற்றும் பல ரஷ்ய உயர் அதிகாரிகளுக்கு உக்ரைனில் போர்க்குற்றம் புரிந்ததாக குற்றம் சாட்டி கைது வாரண்ட் பிறப்பித்த போதும் ரஷ்யா அவற்றை பொருட்படுத்த இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இறுதியாக அமெரிக்கா, தென்கொரியா, ஜப்பான் இணைந்து ராணுவ ஒத்திகை உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என வடகொரியா எச்சரிக்கை என்கின்றதான ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. சனிக்கிழமையன்று அமெரிக்கா, தென்கொரியா மற்றும் ஜப்பான் இணைந்து நடத்திய கூட்டு ராணுவ பயிற்சிகளை கண்டித்திருக்கின்ற வடகொரியா அரசை பாதுகாக்க தேவைப்பட்டால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியும் எச்சரித்திருக்கிறது. கடந்த வாரம் 3 நாடுகளும் போர் விமானங்கள், கடல் ரோந்து வாகனங்கள் மற்றும் அமெரிக்க அணுசக்தியால் இயங்கும் விமானம் தாங்கி கப்பலான USS George வாஷிங்டனை உள்ளடக்கிய ஃப்ரீடம் எட்ஜ் என பெயரிடப்பட்ட 3 நாள் கூட்டு பயிற்சியை நடத்தியிருக்கிறது. கொரிய தீபகற்பத்திலும் அதன் சுற்றுப்புறத்திலும் ராணுவ மோதலை உண்மையான ஆயுத மோதலுக்கு இட்டுச் செல்லக்கூடிய ஆத்திரமூட்டல் மற்றும் உறுதியற்ற தன்மையை ஏற்படுத்துகின்ற விரோத செயல்களை உடனடியாக நிறுத்துமாறு அமெரிக்காவையும் அதன் ஆதரவாளர்களையும் கடுமையாக எச்சரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி வடகொரிய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கிறது.
அமெரிக்கா மற்றும் அதன் நட்பு நாடுகளினுடைய ராணுவ நடவடிக்கைகளை உன்னிப்பாக கண்காணிக்கின்ற அதே வேளையில் ஆபத்தை முன்கூட்டியே கட்டுப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் ராணுவம் மேற்கொள்ளும் அப்படின்னு சொல்லியும் உடனடி நடவடிக்கைகளை எடுக்கும் என்றும் அரச ஊடகமான KCNA தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய உலக செய்திகளின் ஒரே பார்வை நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற சமூகம் டிவி நியூஸ் சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.